ஓகே, நல்லா இருக்கேனே. ஓகே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் அரசடி தீவு அப்படின்ற இடத்துல நிற்கிறோம். அதாவது Voice of Anushan surprise டெலிவரினூடாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மூணாவது சர்ப்ரைஸ் ஆர்டர் அப்படின்னு சொல்லலானே. அதாவது இந்த ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் இதுவரைக்கும் செய்ததில் கொஞ்சம் பெரிய அளவில் செய்யக்கூடிய ஆர்டர்னு சொல்லலாம். நிறைய கிஃப்ட்டுகள் வந்து கொடுக்கக்கூடிய ஆர்டர் அப்படின்னு சொல்லலாம். யாராருக்கும் தங்கச்சி இதெல்லாம்?
அப்பா.
எங்க இருக்கிறாரப்பா? வெளிநாட்டுல நான் சொல்லுவாமா? மருமகளே மருமகளே வா வா மருமகள், happy birthday to you, happy birthday. பித்தாலையோ? ஆ ஐயா, ரதி அம்மாவோட வீடு எங்க இருக்கு? ரதி. ஓ, இதுல வந்து இப்போ சில விஷயங்களை வந்து இந்த இடத்துல கதைக்கலாமாண்ணே. உண்மையில வந்து பொம்பளை புள்ளையில வந்து அப்பாவுக்கெல்லாம் வந்து ரொம்ப பிடிக்குமாண்ணே. பொடியமார பிடிக்கிறத விட அப்பாவுக்கு வந்து பொம்பளை புள்ளி தான் பிடிக்குமான்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு பிடிக்கும் தெரியாதுண்ணே. அவரும் அந்த அந்த ஃபோன் இப்போ காரு கிடக்கு, அந்த ஃபோன் அதில் ஃபுல்லாக டெய்லி மெசேஜ் போட்டுருப்பார். தம்பி இதை இப்படி செய்வோம், இந்த மாதிரி செய்வோம், இப்படி செய்வோம், என்ன புதுசு என்ன செய்வான்னு சொன்னால் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து அனுப்புவார். அது மற்ற ஆட்கள்லாம் பார்த்துட்டு யாரோ காட்டுற போல அவருக்கு. அதை பார்த்துட்டு தம்பி இதே மாதிரி செய்வோமா, அந்த மக்குமா செய்வோமா, ஆ இது சுடுதண்ணி ஊற்றினா வருமா, இது ஆ இது இது ஒன்று இருக்கே, இது வருமான்னு சொல்லிட்டுன்னு பார்த்து பார்த்து தன்னுடைய மகளுக்கு வந்து சர்ப்ரைஸ் சொல்லியிருக்காங்க. அம்மா எதிர்பார்த்துறீங்களா
எதிர்பார்க்கவே இல்லை.
அவர் இப்படி செய்வான்னு சொல்லிட்டு?
இல்லை.
என்ன சொல்ல விரும்புறீங்க உங்களோட கணவருக்கு நீங்க?
நன்றி தான் சொல்லணும்.
நன்றி சொல்றேனே. ஓகே,
நாங்கள் நினைக்கல இப்படி செய்வாருன்னு சொல்லி. என் நாட்டுக்கு காசு அனுப்பினவர் இப்போ காசு தெரியாது செய்ய மாட்டாருன்னு நினைச்சிட்டோம்.
காசு மணி தரனே, அவர்கிட்ட காசும் இல்லை, காசு இல்லாத நேரத்தெல்லாம் செஞ்சுக்காரனே.
ம்.
அவர் வந்து ஒன்றரை கிழமை ரெண்டு கிழமைக்கு முந்தைய வந்து எனக்கு கோல் அடித்தார்.
ம்.
தம்பி நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் காட்டுறேன் பாருங்க, என்னுடைய மகளுக்கு வந்து பிறந்தநாள் வருது, அந்த பிறந்தநாளுக்கு வந்து அது எப்படியோ நிறைய கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு போகணும், பிள்ளை வந்து சந்தோஷமா இருக்கணும். சர்ப்ரைஸ் ஆயிட்டீங்களா?